Hello everyone. Okay, so நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம லெசன்ஸ் இன் லைஃப் அப்படிங்கிற போயம் பார்த்திருப்போம் இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்க் ஆஃப் பியூட்டி அப்படிங்கிற போயம் பார்க்க போறோம். சோ திங் ஆஃப் பியூட்டி அப்படிங்கிற போயம் எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ ஜான் கீட்ஸ் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. சோ ஆஸ் யூஸ்வல் அந்த போயட்டை பத்தி பார்த்துட்டு வந்துடலாம் ஃபர்ஸ்ட். ஓகே, சோ இந்த ஜான் கீட்ஸ் அப்படிங்கிறவரோட டைம் பீரியட் கொடுத்திருக்காங்க. So it's seventeen ninety five to eighteen twenty one. இவர் வந்து இவரோட நேஷனாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ். ஓகேவா? இவர் ஒரு ரொமான்டிக் போயட். ஒரு சில இடங்கள்ல கொடுத்திருப்பாங்க விக்டோரியன் எரா, சோ இந்த மாதிரி இந்த மாதிரி ரொமான்டிக் போயட் இதெல்லாம் கொடுத்திருப்பாங்க. இதுல நீங்க ஒவ்வொரு வேர்டுமே பார்க்கணும். ஓகேவா? சோ இப்போ which of the following is a romantic poet அந்த மாதிரிலாம் கேக்குறாங்கன்னா உங்களுக்கு அது யாருன்னு தெரியணும். ஓகே, ஆல் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு சர்ஜனா இருந்திருப்பாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாவே வந்து பொயட்ரியில வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிருப்பாரு. சோ ஜான் கீட்டோட சீக்ரெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரீடர்ஸ வந்து பாத்தீங்கன்னா ஸ்வே பண்ணக்கூடிய பவர் இருக்காம். அதாவது அதாவது அவரோட வார்த்தைகளால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்வே பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு பவர் இருக்கு. அண்ட் ரீடர்ஸ் வந்து இவரோட இதை படிக்கும் போது ரொம்ப சந்த அந்த டிலைட்னஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இது எல்லாமே மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த உலகத்தை வந்து இவர் பர்சீவ் பண்ற வே அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவரோட மூட் அண்ட் ஆஸ்பிரேஷன்ஸ் அது எல்லாத்தையும் வந்து இவரோட இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு போயமா வெளியில கொண்டு வருவாரு. A Thing of Beauty is an excerpt from his poem Endymion, a poetic romance. இப்ப இந்த நம்ம பார்க்க போற thing of beauty அப்படிங்கிற போயம் எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Endymion, a poetic romance அப்படின்னு இவரோட ஒரு போயம் இருக்கு. அதுல இருக்க ஒரு பார்ட் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற a thing of beauty அப்படிங்கிற போயம். ஓகே, சோ இந்த போயம் வந்து எதை பேஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? டோட்டலா சொல்றாங்க. அந்த என்டிமியான் போயமே இருக்கு இல்லையா, இந்த போயம் எதை பேஸ் பண்ணுது அப்படின்னா ஒரு கிரேக்க கதை. ஓகேங்களா? ஒரு கிரீக் லெஜெண்ட் அப்படின்னா அந்த கிரேக்க நம்ம புராண கதைகளா சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிரேக் ஒரு கிரீக் லெஜெண்ட் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அதுல வந்து என்டிமியான் அப்படிங்கிற ஒரு யங் ஷெப்பர்ட், அந்த ஆடு மாடு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி என்டிமியான் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு பொயட். ஓகேவா? சோ அந்த என்டிமியான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மவுண்ட் லாட்மோஸ்ல வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பொயட். அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிந்தியா அப்படிங்கிற ஒரு மூன் காடஸ் பத்தி ஒரு விஷன் வருதான். ஓகேவா? சோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த போயம் வந்து இருக்கும்.
சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி வந்து ஆஹ் so forest under the sea இதுல எல்லாம் எப்படி வந்து வாண்டர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ இப்ப இந்த போயம்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, a thing of beauty. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இவர் இவர் சொல்றது எல்லாமே இந்த உலகத்துல இருக்க எல்லா பொருளுமே அழகுதான். அண்ட் அந்த அழகு வந்து எப்பவுமே வந்து நம்ம நிரந்தரமான ஒண்ணு, அது வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, அந்த மாதிரிதான் சொல்லியிருப்பார். சோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு கிட்டத்தட்ட அப்படிதான் வரும். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் லைன் வந்து பாத்தீங்கன்னா, a thing of beauty is a joy forever. அதாவது எதெல்லாம் அழகா இருக்கோ அதெல்லாம் வந்து அழியாத சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ ரெண்டாவது லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, its loveliness increase, it will never pass into nothingness. இதோட அப்பீல் வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர்ந்துகிட்டே தான் போகுமே தவிர என்னைக்குமே வந்து என்ன ஆகாது, ஃபேட் ஆகாது, அதோட முக்கியத்துவத்தை என்னைக்குமே இழக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் இது வந்து நமக்கு என்ன பண்ணும், இந்த பியூட்டி அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி வந்து பாத்தீங்கன்னா பவர் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மரத்து நிழலுக்கு கீழே நம்ம ஸ்டே பண்ணுவோம் இல்லையா, மரத்தோட நிழல் அடியில நம்ம வந்து ஸ்டே பண்ணுவோம் இல்லையா, அது வந்து ஆக்சுவலி இந்த பவர்னா என்னன்னா அந்த ட்ரீ ஷேடை தான் நம்ம பவர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த பியூட்டி வந்து நமக்கு என்ன பண்ணுமா, நமக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு காமிங் எஃபெக்ட் இது கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உலகத்துல இருக்க அந்த பியூட்டி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு காமிங் எஃபெக்ட கொடுக்கும், நம்மளை வந்து அமைதிப்படுத்தும். அதுக்கப்புறம் நமக்கு நிம்மதியான தூக்கம், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இனிமையான கனவு, ஆஹ் நல்ல ஹெல்த், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் குவைட் பிரீத்திங், நல்லா ஹெல்த்தியா நம்ம வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ அதாவது இந்த பியூட்டி அப்படிங்கிறது எப்பவுமே நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஆஹ் அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இது வந்து இந்த பியூட்டி அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே தான் போகுமே தவிர சோ எப்பவுமே ஃபேட் ஆகாது. அண்ட் இந்த பியூட்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து நமக்கு என்ன பண்ணும்னா ஒரு மரம் நிழல் தர்றது போல இதுவும் நமக்கு வந்து எப்பவுமே நிழல் தந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சோ ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல தூக்கம், ஆஹ் நல்ல கனவுகளோட, ஸ்வீட் ட்ரீம்ஸ்னா நல்ல கனவுகளோட இருக்க ஒரு நல்ல தூக்கம், அண்ட் ஹெல்த், நல்ல ஹெல்த், குவைட் பிரீத்திங், ஓகேவா, நம்ம நல்லா வாழ்றதுக்கு. சோ இது எல்லாமே வந்து நமக்கு அது கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. And therefore on every marrow are we wreathing a flowery band to bind us to the earth அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீத்திங் அப்படின்னா கவரிங். ஓகேவா? ரீத்திங் அப்படின்னா கவரிங். ஆக்சுவலி இந்த லைன்ல வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஹியூமன்ஸ், அதாவது நம்மள வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூமியோட இணைக்கிற ஒரு ஃபிளவரி பேண்டா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பியூட்டி தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? நம்ம வாழ்க்கையையும் இந்த உலகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு ஃபிளவரி பேண்டா எது இருக்கு அப்படின்னா சோ இந்த பியூட்டி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்த லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சம் ஷேப். இந்த இந்த போயமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த போயம்ல இன்பிட்வீன்ல நிறைய லைன்ஸ் மிஸ் ஆயிருக்கும். ஓகேவா? அதனால உங்களுக்கு இது வந்து நம்ம ஜஸ்ட் பியூட்டி பியூட்டின்னு தான் பாத்துட்டு போற மாதிரி இருக்கும். நடுவுல ஒரு சில லைன்ஸ் வராததுனால இது அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டினியூஷன் இருக்காது. நமக்கு சிலபஸ்ல என்ன லைன்ஸ் இருக்கோ அதை மட்டும் நம்ம படிச்சா போதும். ஓகேவா? சோ இந்த லைன்ல என்ன சொல்றாங்கன்னா பூமியோட நம்மள நம்ம வாழ்க்கையை இணைக்கிற ஒரு ஃபிளவரி பேண்டா, ஓகேவா, எது இருக்கும் அப்படின்னா இந்த பியூட்டி இருக்கும். ஒவ்வொரு நிலையிலுமே நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிலையிலுமே வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Some shape of beauty moves away the pall from our dark spirits. So அதாவது என்னன்னா ஒரு சில அல்ல பியூட்டி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள பால் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கவரிங் அந்த மாதிரிதான் மீனிங். ஓகேவா? நம்மள ஆஹ் சோ நம்ம வாழ்க்கைய வந்து மூடி இருக்க அந்த முகத்திரை எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். சோ மொத்தத்துல இது ஒரு கவரிங் இல்லைன்னா சூழ்ந்திருக்கிற ஆஹ் கிளவுடு எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கோங்க. சோ பால் அப்படின்னா ஒரு கவரிங் மாதிரி தான். ஓகேவா? சோ அப்ப நம்ம ஸ்பிரிட்ஸ் சூழ்ந்து இருக்க அந்த கவரிங்கை வந்து நீக்க நீக்கும் ஒரு சில பியூட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரச்சனைகளை வந்து நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாதிரி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா சன்னு, மூணு, அதுக்கப்புறம் அது ஒரு ஓல்டு ஓல்டு ட்ரீயா இருக்கலாம், இல்ல யங் ட்ரீயா இருக்கலாம். ஓகேவா? சோ இந்த மாதிரி எல்லாமே என்ன பண்ணும்னா நம்ம பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். ஓகேவா? ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஷீப், ஒரு ஷீப்புக்கு கூட என்ன பண்ணும், ஆஹ் நிழலும் கம்ஃபர்ட்டும் கொடுக்கக்கூடியது இது எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஆஹ் சோ அதே மாதிரிதான் டேஃபடில்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அது எங்க வாழ்ந்துட்டு இருக்கும்? டேஃபடில்ஸ்ங்கிறது ஆக்சுவலி ஒரு பூ. ஓகேங்களா? ஒரு ஃபிளார். இது ஸ்பிரிங் சீசன்ல மட்டும் வர வளரக்கூடிய ஒரு ஃபிளார் இந்த டேஃபடில்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? இது வந்து ஒரு எல்லோ கலர் ஃபிளார் டேஃபடில் அப்படிங்கிறது. சோ இந்த ஃபிளவர்ஸ் வந்து ஓகே, இப்ப நமக்கு முன்னாடி லைன்ல என்ன சொன்னாங்க? சோ பியூட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு சில பியூட்டி வந்து என்ன பண்ணும், நம்ம நம்ம ஸ்பிரிட்ஸ்ல இருக்க தேவையில்லாத அந்த ஆஹ் துன்பங்கள் எல்லாம், பால்ஸ்னா நம்மள அந்த சூழ்ந்து இருக்க அந்த ஆஹ் கவலைகள் எல்லாத்தையும், கவரிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ நம்மள வந்து நல்லா நம்ம கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இதெல்லாம் எதெல்லாம் பண்ணும்னா நம்ம இயற்கையாவே இருக்கிற நிறைய பியூட்டிஸ் எல்லாம் பண்ணும். ஓகேவா? அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்றாங்க. நேச்சுரலாவே என்னென்ன பியூட்டிஃபுல் திங்ஸ் இருக்கு அப்படின்னா ஆஹ் சன்னு, மூணு, ஆஹ் மரங்கள், ஓகேவா, இது எல்லாமே இருக்குது. ஓகேவா? இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவன் ஒரு சின்ன உயிரினமான ஒரு ஷீப்புக்கு கூட என்ன பண்ணுதுன்னா அதுக்கான அந்த கம்ஃபர்ட்டும் அது தங்குறதுக்கான நிழலையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்து, and such are daffodils with the green world they live in and clear uh, rills that for themselves a cooling covert make against the hot season. அதாவது என்ன அப்படின்னா, இந்த டேஃபடில்ஸ்ங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஆஹ் சோ இது எல்லாமே கூட நமக்கு இப்ப இந்த டேஃபடில்ஸ், அதுக்கப்புறம் இந்த ரில்ஸ், இது எல்லாமே நமக்கு இதோட அழகு, இதோட பியூட்டி எல்லாமே நமக்கு என்னத்தை தான் கொண்டு வருது, வாழ்க்கையில வந்து சந்தோஷத்தை தான் கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப டேஃபடில்ஸ் வந்து எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூச்செடி வந்து எங்க இருக்கும்? சோ அதை சுத்தி வந்து பசுமையா இருக்காம். ஓகேங்களா? சோ பசுமையான சரௌண்டிங்க்கு நடுவுல இந்த டேஃபடில்ஸ் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. ஓகேவா? டேஃபடில்ஸ்க்கு தான் செடி சொல்றாங்க, டேஃபடில்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் கிளியர் ரில்ஸ் அப்படின்னா, ரில்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீம். ஓகேவா? ஓடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அததான் ரில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிளியர் ரில்ஸ் இருக்கும். இப்போ ஓடையெல்லாம் பக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த வெயில் காலத்துல எல்லாம் ஹாட் சீசன்ல எல்லாம் எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு கூலிங் எஃபெக்ட கொடுக்கும் இல்லையா? சோ அததான் சொல்றாங்க. சோ நமக்கு வந்து அந்த ஒரு கூலிங் கவர்ட்டை வந்து அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ ஒரு டேஃபடில்ஸ் வந்து அதோட பசுமையான அந்த கிரீனரிஸ்க்கு நடுவுல வந்து வாழ்ந்துட்டு வாழ வாழ்ற டேஃபடில்ஸா இருக்கலாம். இல்ல வந்து நமக்கு ஒரு ஹாட் சீசன்லயும் ஆஹ் நிழல தர்ற, ஐ மீன் கூலிங் எஃபெக்ட தர்ற ரில்ஸ் ஓடையா இருக்கலாம். ஓகேவா? இல்ல ஃபாரஸ்டுக்கு நடுவுல, காட்டுக்கு நடுவுல ஆஹ் பூத்து குலுங்குற மஸ்க் ரோஸ் பிளாசம் ப்ளூம்ஸா இருக்கலாம். ஓகேவா? மஸ்க் ரோஸ் அப்படிங்கிறது அது ஒரு டைப் ஆஃப் ரோஸ். ஓகேங்களா? சோ அது வந்து பூத்து குலுங்குறதா இருக்கலாம். ஓகேவா? சோ இந்த மாதிரி பியூட்டி, அழகு அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே இருக்கு. அழகுங்கிறது நமக்கு ஆஹ் சோ வந்து அந்த டேஃபடில்ஸ்ல இருக்கலாம், இல்ல ஒரு ஓடையில இருக்கலாம். நமக்கு அதாவது ஹாட் சீசன்லயும் கூலிங் எஃபெக்ட் தர்ற ஒரு ஓடையா இருக்கலாம், இல்ல காடுகள்ல இருக்கிற மஸ்க் ரோஸா இருக்கலாம். ஓகேவா? இது எல்லாத்துலயுமே அழகுன்னு ஒண்ணு, பியூட்டி அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் இந்த பியூட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, endless fountain of immortal drink. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா இம்மார்டல் ட்ரிங்க்னா அந்த அமிர்தம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சோ இந்த சோ இந்த மாதிரி இம்மார்டல் ட்ரிங்க். ஓகேவா? நம்ம அழியாம, இம்மார்டல்னா என்ன, நம்ம அழியாம இருக்கிறது தான் இல்லையா? சோ எட்டர்னல் அந்த மாதிரியான மீனிங். ஓகேவா? சோ இப்ப நீங்க ஒரு அமிர்தம்னு எடுத்துக்கோங்களேன் இந்த இடத்துல. சோ நம்ம அமிர்தத்தை தர்ற ஒரு என்லெஸ் ஃபவுண்டைன். ஓகேவா? சோ தீராத ஒரு ஃபவுண்டைனா வந்து இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதுவும் எங்க இருந்து அந்த ஃபவுண்டைன் வருது அப்படின்னு சொல்றாங்க, from the heavens brink. So மேல ஹெவன்ல இருந்து நமக்கு என்ன பண்ணுது, நமக்கு இந்த எட்டர்னல் ட்ரிங்க், இம்மார்டல் ட்ரிங்க் வந்து ஒரு என்லெஸ் ஃபவுண்டைனா போர் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பியூட்டி பத்தி சொல்றாங்க. ஓகேவா? இந்த பியூட்டி அப்படிங்கிறது ஒரு இம்மார்டல் ட்ரிங்க், அது ஹெவன்ல இருந்து இங்க என்லெஸ் ஃபவுண்டைனா கீழே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மேல போர் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகா பியூட்டியை பத்தி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் ஜான் கீட்ஸோட a thing of beauty.
ஓகே, சோ இந்த போயம் உங்களுக்கு மீனிங் முடிஞ்சிச்சு. சோ இதுல என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, சோ இதுல அலிட்ரேஷன்ஸ் நிறைய இருக்கு, நம்ம அது நீங்க பாத்துக்கோங்க, ஈஸி தான், உங்களுக்கு தெரியும் இல்லையா? சோ அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமா இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து என்னன்னு எடுத்துக்கலாம், அலிட்ரேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, சோ இந்த போயம்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிங்க்லிங் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இந்த ஸ்பிரிங்க்லிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒனமட்டோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒனமட்டோபியா அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சோ இப்ப வந்து இப்ப நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வந்து தண்ணி வந்து ட்ரிப் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணி ட்ரிப் ஆகுது, ஸ்பிரிங்கிள் ஆகுது. சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுண்டை வந்து இமிடேட் பண்ற மாதிரியான வேர்ட்ஸ். ஓகேவா? சோ அந்த சவுண்ட் வரும் இல்லையா, அந்த சவுண்டை குறிக்கிற மாதிரியான வேர்ட்ஸ். சோ ஸ்பிரிங்க்லிங், ட்ரிப்பிங், ஓகேவா, ட்ரெம்பிளிங், நடுங்குனாங்க, இதெல்லாம் சொல்ற பாத்தீங்களா? சோ இந்த மாதிரியான சவுண்டை இமிடேட் பண்ற மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் பாத்தீங்கன்னா ஒனமட்டோபியா அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, சோ ஸ்பிரிங்க்லிங் அப்படிங்கிறது இது வந்து ஒனமட்டோபியா. அடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த போயம்ல மெட்டஃபார் எங்கெங்க இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். A flowery band to bind us to the earth, இந்த லைன் இருக்கு பாத்தீங்களா? சோ இந்த லைன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெட்டஃபார் இருக்கு.
ஓகே, சோ அதாவது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவரி பேண்ட் அப்படிங்கிறது டைரக்டான மீனிங் என்ன, அது ஒரு பூச்செண்டு மாதிரி தான் இல்லையா? சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆஹ் நம்ம வாழ்க்கைய இணைக்கிற ஒரு கயிறு மாதிரி சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகேவா? நம்ம வாழ்க்கையையும் இந்த உலகத்தையும் இணைக்கிற, ஏர்த்தையும் இணைக்கக்கூடிய ஒரு கனெக்ஷனா வந்து இந்த பியூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த இடத்துல கனெக்ஷன் அப்படிங்கிற அந்த இதுக்கு பதிலாதான் இந்த இடத்துல ஃபிளவரி பேண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா it's a metaphor. அடுத்து a bower quiet forest, இந்த லைன் இருக்கு பாத்தீங்களா? சோ இந்த லைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சோ இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அதாவது வந்து எப்படி வந்து ஒரு மரத்தோட மரம் வந்து நிழல் கொடுக்குமோ அந்த மாதிரி பியூட்டி வந்து நமக்கு என்ன பண்ணுது, நமக்கு அந்த ஒரு காமிங் எஃபெக்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மரத்தோட அந்த மரம் கொடுக்குற நிழல் காம்னஸையும் ஒரு பியூட்டி கொடுக்குற காமிங் எஃபெக்டையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க இல்லையா? சோ அதனால இதுவும் வந்து பாத்தீங்கன்னா மெட்டஃபார்ல தான் வரும். அடுத்து a thing of beauty is a joy forever. ஓகேவா? சோ இதுவுமே இதுலதான் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ மெட்டஃபர். அடுத்து an endless fountain of immortal drink. Okay, so எதை வந்து இந்த இடத்துல இம்மார்டல் ட்ரிங்க் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பியூட்டியை தான் சொல்றாங்க. ஓகேவா? சோ அதனால இதுவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ மெட்டஃபர் தான். Next trees old and young அப்படின்னு ஒரு இடத்துல வந்திருக்கும். ட்ரீஸ் ஓல்ட் அண்ட் யங். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிதீசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஆன்டிதீசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓல்டு யங், சோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் ஐடியாஸ் வந்து வந்துருந்துச்சு அப்படின்னா அது ஆன்டிதீசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல ஓல்ட் அண்ட் யங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்டிதீசிஸ். அடுத்து இந்த போயம்ல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the lines நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமேஜரியில சொல்ல முடியும். ஓகேவா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு flowery band that binds us to the earth அப்படின்னு நான் சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும், ஒரு நமக்கு வந்து கண்டிப்பா எல்லாத்தையுமே மைண்ட்லயுமே என்ன தோணிருக்கும்னா ஒரு பூச்செடி, அந்த பூச்செடி இது இருக்கும் இல்லையா, பூ மாலை இருக்கும் இல்லையா, அது வந்து நம்மளையும் அந்த ஏர்த்தையும் கட்டுற மாதிரி நமக்கு அந்த இமேஜினேஷன் போயிருக்கும். அந்த ஃபிளவரி பேண்ட் சொன்னோன்னே அந்த இமேஜினேஷன் போயிருக்கும் இல்லையா? சோ அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இமேஜரி தான். அடுத்து some shape of beauty moves away the pall கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நம்மள மூடி இருக்க அந்த கவரிங்கை வந்து அது விளக்குது அப்படின்னு சொல்லும்போது சோ இதுவுமே நம்மளால இமேஜின் பண்ண முடிஞ்சிருக்கும். அடுத்து sun, moon, trees old and young, இதெல்லாம் சொன்னோன்னே நமக்கு அந்த சூரியன், நிலா அதெல்லாம் டக்குன்னு நமக்கு இமேஜின் பண்ண முடியுது இல்லையா? அதுக்கப்புறம் அந்த டேஃபடில்ஸ் அப்படிங்கிற அந்த பூச்செடி வந்து பாத்தீங்கன்னா அதோட பசுமையான உலகத்துல இருக்குன்னு சொன்னோன்னையும் கண்டிப்பா நமக்கு என்ன தோணும், ஓகே அந்த செடி, அந்த செடியை சுத்தி ஒரு பசுமையான இது அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்மளால இமேஜின் பண்ண முடியுதா? சோ அப்ப அதுவுமே இமேஜரி தான். கிளியர் ரில்ஸ் அப்படின்னா நல்ல தெளிவான நீரோடை. அப்ப நான் சொல்லும் போது தெளிவான நல்ல பிக் கிறிஸ்டல் கிளியரா ஓடுற அந்த நீரோடை நமக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து அது ஒரு நல்ல கூலிங் எஃபெக்ட கொடுக்குது அப்படின்னு சொன்னோமே நம்ம இந்த மாதிரி ஆத்துக்கு பக்கத்துல இதுல எல்லாம் நின்னு ஓடை இதுக்கு பக்கத்துல எல்லாம் நின்னோம்னா அந்த ஒரு கூலிங் எஃபெக்ட் இருக்கும் இல்லையா, அதையுமே நம்மளால வந்து இமேஜின் பண்ண முடியுது. அடுத்து sprinkling of fair musk rose blooms அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ரோ அந்த ரோஸோட ஸ்மெல் ஓகேவா, அப்படி அந்த ஸ்பிரிங்கிள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருக்க figure of speech. Okay, so a thing of beauty. ஓகேங்களா? சோ இந்த போயம் வந்து ஜான் கீட்ஸ் எழுதியிருப்பாரு, அந்த ஆத்தர் பத்தி பார்த்திருக்கோம். அண்ட் கிளாசரி நம்ம அங்கங்கே பார்த்தாச்சு. ஓகே, சோ இதுல புக் பேக்ல கேட்டிருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். According to the poet, a thing of beauty is a joy forever. ஓகேங்களா? சோ அதான் ஃபர்ஸ்ட் லைன்லயே கொடுத்திருப்பாங்க, a thing of beauty is a joy forever. Beautiful things never pass in into nothingness means that they. அதாவது pass into nothingness, beautiful things அதாவது அழகான பொருள், அழகானது வந்து எப்பவுமே என்ன ஆகாது, ஃபேட் ஆகாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். சோ அதுக்கான ஆன்சர் வந்து it's never fade away. Will keep a bower quiet for us அப்படின்னா என்ன அர்த்தம்னா நமக்கு வந்து ஒரு அமைதியையும் காம்னஸையும் கொடுக்கும் அது. ஓகே, அடுத்து ஆஃப் the unhealthy means அப்படின்னா, ஆஃப் the unhealthy means அப்படின்னா என்னன்னா சஃபரிங் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆஃப் the unhealthy means அப்படின்னா என்னன்னா, of all the unhealthy means அப்படின்னா சஃபரிங் அப்படின்னு அர்த்தம். So sun, moon, tree, old, young are the things. இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொல்லியிருப்போம், நம்ம வாழ்க்கையில இருக்க அந்த கவரிங்ஸை வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் தான் நமக்கு கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு எங்க பின்னாடியே பாத்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அலிட்ரேஷன்னா என்ன அப்படிங்கிறது கொடுத்திருப்பாங்க. அண்ட் இமேஜரினா என்னன்னு கொடுத்திருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளால விஷுவலைஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்மளால விஷுவலைஸ் பண்ண முடியும். அண்ட் மோஸ்ட்லி வந்து Sight, hearing, touch, taste and smell இது எல்லாமே உங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அது எல்லாமே நம்ம இமேஜரின்னு எடுத்துக்கலாம். சோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா it was dark and cloudy in the woods அப்படின்னு ஒன்னையும் நமக்கு அந்த வுட்ஸ்ல வந்து அப்படியே ரொம்ப இருட்டா இருக்கு, சோ மேகம் சூழ்ந்திருக்கு அப்படிங்கறத நம்மளால இமேஜின் பண்ண முடியுதா? அதே மாதிரி the boys were screaming and shouting in the play ground அப்படின்னு சொல்லணும். கத்திட்டு கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம சொல்லும் போதே நமக்கு நமக்கு அந்த ஒரு சீனை வந்து இமேஜின் பண்ண முடியுது இல்லையா? அடுத்து the mountain was spewing and spitting the smoke அப்படின்னு சொல்றாங்க. சோ அது வந்து என்ன பண்ணுது, ஸ்மோக்கை வந்து வெளியேத்துது அப்படின்னா அப்ப நமக்கு ஒரு கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு அந்த வால்கனோ இமேஜ் வந்து இமேஜ் அப்படியே ஞாபகம் வந்திருக்கும், அதை வந்து ஸ்மோக்கை ஸ்பிட் பண்ற மாதிரி. அடுத்து the sauce was sweet and sour. So அந்த டேஸ்ட் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது, அந்த இனிப்பு புளிப்பு, சோ இதெல்லாம் இமேஜின் பண்ண முடியுது இல்லையா? சோ இது எல்லாமே இமேஜரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளவுதான். சோ உங்களுக்கு வந்து திங் ஆஃப் பியூட்டி போயம் முடிஞ்சிருச்சு. ஓகே, சோ நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து இன்னொரு போயம் பார்க்கலாம். சோ இதோட இன்னைக்கு கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். Thank you.